மதுரை மாவட்டத்தில் usilampatti காவல்துறை சார்பாக சைபர் கிரைம் பற்றிய விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் மதுரை மாவட்ட எஸ்பி டோங்ரோ பிரவின் உமேஷ் கூறுகையில், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், பேஸ்புக் உள்ளிட்ட இணையதளங்களில் பகுதி நேர வாய்ப்பு விளம்பரத்தை தவிர்க்க வேண்டும். பொதுமக்கள் இணையதளங்களில் கவனமாக கையாள வேண்டும். பொதுமக்கள் வெளியூர் செல்லும் போது அருகிலுள்ள காவல் நிலையத்தில் தகவல் அளித்து விட்டுச் சென்றால் காவல்துறையினர் உங்கள் வீடு அமைந்துள்ள பகுதியில் அவ்வப்போது ரோந்து பணியில் ஈடுபடுவர். குற்றங்களை தடுக்க வேண்டும் என பேசினார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சைபர் குற்றங்கள் பற்றி நிறைய விழிப்புணர்வு நம்ம டிஸ்ட்ரிக்ட் சோஷியல் மீடியா மூலமாக, நம்ம இன்ஸ்பெக்டர் போய் ஸ்கூலில் போய் லெக்சர் மூலமாக பண்ணிட்டு இருக்கோம். இதோ அதை ஒரு வகையாக எல்லா முக்கியமான டவுன்ஸில் இந்த மாதிரி ஒரு ரேலி போய் பொதுமக்களுக்கு சைபர் கிரைமுக்கு எப்படி நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணணும் அதை சொல்கிறதுக்காக சில பிளக்கார்ட்ஸ் வச்சுருக்கோம். சைபர் கிரைம் இப்போ ஒரு சின்ன கிரைம் கிடையாது. நம்ம நம்ம ரெகுலர் கிரைம்ஸ் பார்த்தீங்கன்னா பர்குலரி, ராபரி, அதுக்கு கூட இதில் நிறைய அமௌண்ட்ஸ் வந்து அதிகமாக இப்போ மக்கள் வந்து லூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம தடுக்கிறதுனா அந்த யார் இந்த பண்ணும்போது அவருக்கு தான் நம்ம அவேர் பண்ணணும். பழைய டைம்ல சொல்கிறோம், வீட்டில் வெளில போகும்போது நீங்கள் காவல்துறைக்கு சொல்லிட்டு போகணும். ஏன்னா அப்போ கா காவல் ரோந்து பணியில் இருக்கவர் வீட்டில் போய் செக் பண்ணிட்டு போயிடுவார். அதே மாதிரி இப்போ இந்த சைபர் கிரைம்ல அப்படின்னா என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, அது நம்ம தெரி அது தெரிஞ்சாதான் உங்களுக்கு வந்து கிரைம். இந்த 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 பேரணியோட ஏற்பாடு பண்ண பிரின்சிபல், ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் அனைவருக்கும் நன்றி. பத்திரிகைகள் நண்பர்கள் உங்களுக்கும் நன்றி. இதை நல்லா ரீச் பண்ணணும். இது மெசேஜ் நீங்கள் தான் எல்லா பொதுமக்களுக்கு செய்யறதுக்காக ஏற்பாடுகள் நீங்கள் தான் பண்ணணும். Thank you.